ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் 3 மணி, நல்ல இருட்டாக இருக்கிறதுலே உங்களுக்கு தெரியும். விடிய கிளம்புற 3 மணி இது. இந்நேரத்துக்கு இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்கள். எல்லாம் வழி அனுப்ப வந்துட்டாங்க. யாரை வழி அனுப்பன்னா எங்கள் அக்காவை தான். இதெல்லாம் அக்காவோட பெட்டு, அதனால் அவள் வந்தோடனே எல்லாம் கிளம்பி வந்துருச்சுங்க. அக்கா எங்கே போகிறான்னு பார்த்தீங்கன்னா, அவள் ஸ்கூல் டேஸில் அவள் கூட படித்த friends எல்லாம் மீட் பண்ண போகிறா. லாஸ்ட் இயர் தான் வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் மீட்டில் வந்து எல்லோரும் மீட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி யார் எங்கே இருக்கிறா என்ன ஏதுன்னு தெரியாமல் தான் இருந்தாங்க எல்லோரும். அதில் வந்து எல்லோரும் மீட் பண்ணி ஒன்றா சேர்ந்து திரும்ப இப்போ ஒரு குரூப் க்ரியேட் பண்ணி அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால சரி எல்லோரும் நேரில் வந்து ஒன்றா இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 2 டேஸ் ட்ரிப்புக்காக கிளம்பிட்டுருக்குறாங்க. ஒத்தாப்பில் எல்லார் வீட்லேயும் அலோவ் பண்ணிட்டாங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லி. அதனால தான் ஹாப்பியாக எல்லோரும் கிளம்பிட்டாங்க. ஒரு 7 பேர் கிளம்பியிருக்காங்க. 8 பேர் ஆக்சுவலாக. அதில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுனால 7 பேர் கிளம்புறாங்க. அக்கா வந்து அங்கேயே லோக்கலில் ஒரு ஃப்ரெண்ட் இருந்தாங்க, அவங்கள வந்து பிக் பண்ணிக்கிட்டு ஸ்டேஷனுக்கு வந்துட்டான். 4 மணிக்கு தான் ட்ரெயின், இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடியே வந்துடலாம், ஏன்னா அவங்களையும் கூட்டிகிட்டு வரணுங்கிறதுனால 3 மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டான். ஆக்சுவலாக நீ எப்போ எந்திரிச்ச அப்படின்னு கேட்டேன். 2:30 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன் அப்படின்னா. அந்த ஹாப்பினஸில் வந்து அந்த நேரம் கூட அவங்களுக்குலாம் பெரிய விஷயமா இல்லை பாருங்க, எல்லாம் டக்குன்னு கிளம்பிட்டாங்க. அந்த நேரத்துக்கு ஸ்டேஷனில் ரொம்ப ஆள் நடமாட்டம் இருக்காதுங்கிறதுனால மாமா இருந்து அவங்க 2 பேரையும் ட்ரெயின் ஏற்றி விட்டுட்டு அப்புறம் தான் போனாங்க. 2 பேருக்குமே இது வந்து ஃபஸ்ட் trip இந்த மாதிரி தனியாக வர்றது, ஃபேமிலியாக விட்டுட்டாங்கிறதுனால 2 பேருமே ஒரு டென்ஷனோடு ஆனால் ஒரு சந்தோஷத்தோடையும் கிளம்புனாங்க. கரெக்டாக ட்ரெயின் 4 மணிக்கு வந்துருச்சு. 2 பேரும் ட்ரெயினில் ஏறிட்டாங்க. இங்கேருந்து திருச்சி போக போகிறாங்க. அப்புறம் திருச்சியிலேருந்து ஒரு ட்ரெயின் பிடிச்சி சேலம் போக போகிறாங்க. சேலம் போகிறாங்கனாலே எங்கே trip போகிறாங்கன்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. நான் சொல்கிறதுக்குள்ளே எத்தனை பேர் கெஸ் பண்ணீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் பார்க்கலாம். ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 மணிக்கு, 7 மணி இல்லை 6 மணிக்கெல்லாமே வந்து ஸ்டேஷனுக்கு போயிடுச்சு. 1 ஹவர் டைம் இருக்குது. ஏன்னா 7 மணிக்கு தான் அடுத்தது ட்ரெயினுங்கிறதுனால அங்கேயே வெயிட் பண்ணி 7 மணிக்கு ட்ரெயின் ஏறிட்டாங்க. வந்தே பாரத்தில் தான் புக் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அதான் சீக்கிரம் போகும் அப்படிங்கிறதுனால 9 மணிக்கெலாம் போயிடும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஏறியிருக்காங்க. ஏறினோடனே பார்த்தீங்கன்னா டீ கொடுத்துருக்காங்க. டீ எப்படின்னா ஒரு ஹாட் வாட்டர் ஒரு கப்பில் கொடுத்துட்டு ஒரு பேக்கெட் பிஸ்கெட்டு, ஒரு பேக்கெட் வந்து ப்ரீமிக்ஸு டீ பவுடர் கொடுத்துருக்குறாங்க. அது ஏறின உடனே இது வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால். ஆக்சுவலாக வந்து டேரெக்ட் ட்ரெயினே இருக்குது. இங்கேருந்து திருச்சி போகிறதுக்கு, திருச்சி இல்லை சாரி சேலம் போகிறதுக்கு ட்ரெயின் இருக்குது. ஆனால் வந்து அது ரொம்ப லேட் ஆகும். காலையில் ஒரு 6:30 மணி 7க்கு ஏறணும்னா அங்கே போய் சேர 1:30 2 மணி ஆகிடும். அதனால் அது ரொம்ப லேட் ஆகிடுங்கிறதுனால வேண்டான்னு சொல்லி இதில் வந்து இறங்கி ஏறுற மாதிரி புக் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க.
டீ வந்து குடித்து பார்த்துட்டு சொன்ன அக்கா வந்து நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் வந்து தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா. அப்புறமா அவங்களே சொல்லிக்கிட்டாங்க, அம்மா தண்ணியில் கலந்தால் தண்ணியாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டாங்க. ஆனாலும் வந்து பரவாயில்ல, ஓகே டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது அப்படின்னு. என்ன ஒன்றுனா டீ கொடுத்த கையோடையே சாப்பாடையும் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் கேப் விட்டு கொடுத்துருக்கலாம், அவங்க நம்ம டியூட்டி முடிஞ்சால் போதும்னு கொடுத்துட்டாங்களோ என்னவோ அப்படி தெரில, உடனே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க சாப்பாட்டையும். சாப்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் கேக் இருந்துச்சு. அப்புறம் அந்த ஸ்வீட்டை வந்து என்னன்னே தெரியல அப்படின்னு சொன்னால், அது கேசரியா பாயசமானே புரியலை அப்படின்னு. அப்புறம் நிறையா வெஜிடபிள்ஸ் போட்டு கோதுமை ரவா உப்புமா, அப்புறம் ஒரு உளுந்து வடை, சட்னி வந்து தேங்காய் சட்னி கொடுக்கல, கார சட்னியும் சாம்பாரும் கொடுத்துருந்தாங்க. கரெக்டாக ட்ரெயின் ஷார்ப்பாக 9:10க்கு கொண்டு சேலத்தில் விட்டுடுச்சோம். டான்னு நாங்கள் போய் சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அந்த டைமிங் அவங்க போகணுன்னு சொல்லி இவங்க பிளான் பண்ணாங்கன்னா, இவங்களோட மற்ற friends வந்து மெட்ராஸ்லேருந்து வந்துட்டுருக்குறாங்க. அவங்க அங்கேருந்து வர்றதுக்கு டைம் வந்து 11 o'clockலாம் வந்துடுவாங்க. அதனால சரின்னு சொல்லி இந்த ட்ரெயினில் கிளம்பி போயிட்டாங்க. இல்லைன்னா இவங்க வந்து நார்மல் ட்ரெயினில் போயிருந்தால் 2 o'clock தான் போய் சேர்ந்துருக்க முடியும். அப்புறமா வந்து போகிறதுக்கு லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு இவங்க 4 பேரும் தான் அங்கே மெட்ராஸ்லேருந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லோரும் ஒன்றா சேர்ந்து டிக்கெட் புக் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து வந்துட்டாங்க எல்லாருமா. இங்கே சேலத்துலேருந்து இப்போ அவங்க Yercaud போக போகிறாங்க. Yercaud மேலே ஏறுறதுக்கு இந்த வேன் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த வேனை வந்து டிரைவ் பண்ணது இவர் தான், பேர் Mohan. ரொம்ப நல்ல விதமாக நடந்துக்கிட்டார், எங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக நாங்கள் ஃபீல் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அக்கா சொல்லிகிட்டு இருந்தா. அதனாலேயே தான் நான் இதில் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அவள் போயிட்டு வந்ததுனால அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொன்னப்போ நமக்கு ஒரு சேஃபாக ஒரு ஆள் வேணும் அப்படின்னு யோசிக்கிறப்ப நீங்கள் அதை ட்ரை பண்ணுவீங்களேங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வேனோட இதை கொடுக்குறேன். இவரோட நம்பர் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே கீழேருந்து மேலே ஹோட்டலுக்கு போகிறதுக்கு, அப்புறம் மறுநாள் வந்து ஒன் டே trip மாதிரி சுற்றி காட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே வேன் வந்து ஆன்லைன்லேயே புக் பண்ணிவிட்டு அப்புறம் தான் இங்கேருந்து கிளம்பி போனாங்க. போகிற வழியெல்லாம் எல்லாம் நல்லா கதை பேசிட்டு போயிருப்பாங்க. எத்தனை வருஷத்துக்கு கதை இருக்கும்ல அவங்களுக்கெல்லாம். எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் பேரை வச்சு நான் சொல்கிறேன். ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, ஒய்ஃபோட ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, அவங்க 2 பேருமே எப்படின்னா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக மாறிடுறாங்க. அப்படியே மாறிட்டு எல்லாருமா சேர்ந்து ஒன்றா ஒரு tour போகிறது வர்றது அதெல்லாம் இருக்குது. ஆனால் எங்கள் ஜென்ரேஷன் ஆகட்டும், அக்கா ஜென்ரேஷன் ஆகட்டும், இத்தனை வருஷம் கழித்து பசங்கள்லாம் வளர்ந்து அவங்க ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்திருப்பாங்க, மேரேஜுக்கு ரெடியாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் இருக்கிறப்ப அவங்கெல்லாம் சேர்ந்து tour போகிறதுங்கிறது பெரிய விஷயமா எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஞாபகத்திலே இல்லை. ஒரு 4 பேர் தான் ஞாபகத்திலே இருக்கிறாங்க மொத்தமாகவே. அவங்க கூட டச்சும் இல்லை, ஒரே ஒருத்தர்கிட்ட தான் டச் இருக்குது. அதுவும் எப்போயோ ஒரு தடவை பேசிக்குவோம் ஃபோனில், அந்த மாதிரி தான் இருக்குது எங்களோட டச்சு.
ஒரு 12:15 12:30 அந்த நேரத்துக்குள்ளே வந்து Yercaud மேலே போய் சேர்ந்துட்டாங்க. சாப்பிட்றதுக்காக ஹோட்டல் சரவண பவனில் நிறுத்தியிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு. ஏன்னா இதுக்கு மேலே இருக்கிற அந்த இடத்துல தான் வந்து நான் தங்கியிருந்தேன். அந்த மாடியில் என் ரூம் அது விண்டோவை திறந்தால் இந்த வியூ தான் நேராக தெரியும். அதை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு. நான் போய் 1 இயருக்கு மேலே ஆகுது. அந்த வீடியோ கூட நான் போட்டிருக்கிறேன். நான் போய் வந்ததெல்லாம் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் வியூஸு. அந்த பனியெல்லாம் காலையில் திறந்து ஜன்னலை திறக்கிறப்ப அந்த பனி மூட்டமாக இருக்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு இடம். அக்காட்ட ஃபஸ்ட்டு வந்து ஆக்சுவலாக நான் இதை தான் சஜஸ்ட் பண்ணேன், இங்கேயே தங்கிக்கலாம், கீழேயே வந்து ஃபுட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு 8 பேராக போகிறப்ப ஒரு அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரூம்ஸ் வந்து சரியாக செட் ஆகாது, ஒரு காட்டேஜ் மாரி இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி யோசிச்சா அக்கா. அப்புறம் அவளோட அக்காவோட நாத்தனார் அவங்க தான் வந்து நிறையா சர்ச் பண்ணி இவங்களுக்கு எது வசதியாக இருக்கும் என்ன பார்த்து தேடி பிடிச்சி ரேட்லாம் பேசி அவங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததே அவங்க தான். ரொம்ப மெனக்கெட்டு பண்ணாங்க அந்த விஷயத்த. அப்படி பண்ணி கொடுத்தது தான் இந்த இடம். இங்கே வந்து 2 காட்டேஜாக புக் பண்ணிவிட்டு ஸ்டே பண்ணாங்க. ஒரு காட்டேஜில் 4 பேர் ஸ்டே பண்ணுற மாதிரி. இடம் ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அக்கா. ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு அப்படின்னா. எனக்கே அவ அனுப்பிச்ச வீடியோவை பார்க்குறப்ப ஐ சூப்பராக இருக்க இடம் அப்படின்னு தோணுச்சு. நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப இங்கே ஸ்டே பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கூட வந்துச்சு. அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு இடமே. ரூம்ஸும் நல்லா வசதியாக இருந்துச்சு, எல்லா இதுவும் இருந்த பிரச்சனையும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் என்னென்னா அவங்க பகலில் போனப்போ தெரியல, நைட்டு போகிறப்ப அந்த பாத்து வந்து அவங்க போன பாதை வந்து கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சாம். இருட்டாக இருக்குங்கிறதுனால அப்புறம் ரிசப்ஷனில் போய் அவங்க சொன்ன பிறகு அவங்கள்ட்ட பேசி கொஞ்சம் எங்களுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்ன பிறகு அவங்க ஃபுல்லாக வந்து கம்பு நட்டு டியூப்லைட் வச்சு கொடுத்துட்டாங்களாம். ஃபுல்லாக டியூப்லைட் வச்சு நல்லா வெளிச்சமாக ஆக்கிட்டாங்களாம். கூடவே வந்து ஒரு செக்யூரிட்டியை அனுப்பி, நீங்கள் பயப்படாதீங்க, உங்கள் கூடவே ரூம் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டு போவார் அப்படின்னு சொல்லி ரூம் வரைக்கும் விட்டுட்டு போயிருக்கிறாங்க. ஏன்னா ரூம்ஸுங்கிறப்ப அப்படியே தொடர்ந்து கண்டினியூஸாக இருக்கும், காட்டேஜுங்கிறப்ப கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு இருக்குமா, அதனால் கொஞ்சம் யோசனை ஆயிடுச்சு அவங்களுக்கு. எல்லோரும் வந்து செக்இன் பண்ணி ரூமில் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அன்றைக்கே வந்து போட்டிங் போகலான்னு சொல்லி கிளம்பி வந்துட்டாங்க. லேக்குக்கு வந்திருக்கிறாங்க. இப்போது இவங்க போனது வந்து ஃப்ரைடே மத்தியானம் தான் செக்இன் பண்ணியிருக்காங்க 1 o'clock. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்துட்டாங்க. இந்த லேக்கில் வந்து போட்டிங் போகிறது அக்காவுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் போட்டிங் போகிறது. ஆனால் எனக்கு என்னமோ இந்த தண்ணியில் போகிறதுங்கிறதே பிடிக்காத ஒரு விஷயம். எனக்கு அலர்ஜி. நான் எவ்வளோ கூப்பிட்டாலும் இந்த போட்டிங் மட்டும் போகவே மாட்டேன். எட்டி உட்காந்து வேடிக்கை பார்ப்பேன். நானே போட்டிருக்கிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் உட்காந்து நல்லா ரசிச்சுட்டு இருந்தோம். போட்டிங் அவங்க போகிறதெல்லாம் பார்த்துட்டு விதவிதமாக போனாங்க. 2 பேராக போகிறது, குரூப்பாக போகிறது, அந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வேடிக்கை பார்த்தோமே தவிர போட்டிங் நாங்கள் போகலை. எனக்கும் ஒத்து வராது, தம்பு அப்பாவுக்கும் ஒத்து வராது. அதனால் நாங்கள் 2 பேருமே இந்த போட்டிங் விஷயத்துக்கெல்லாம் போகவே மாட்டோம். ஆனால் இவங்கெல்லாம் நல்லா ஜாலியாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு சூப்பராக போயிருந்தாங்க.
அவர் வந்து போட்டிங் ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கிற வரைக்கும் எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு என்ஜாய்மெண்ட் அவர் கொடுத்தாரு பாருங்க, ஒரு ட்விஸ்ட்டு. அதை வந்து அந்த சத்தத்தோடையே நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்தோன்னே தம்பு கேட்டான், ஏன் அவருக்கு ஓட்ட தெரியலையா அப்படின்னு சொல்லி. இல்லைடா, இது ஒரு ஜாலி, இந்த மாதிரி ஆட்டுறது, அது மாதிரி அவர் செஞ்சு காட்டுறாரு அவ்வளோதான் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேக்குக்கு எதுக்கு அண்ணா பூங்கா இருக்குது, அங்கே போயிருந்தாங்க. டிக்கெட்டு அதுக்கு உள்ளே போகிறதுக்கு டிக்கெட் வாங்கணும். ஒருத்தர் டிக்கெட்டே வாங்காமல் உள்ளே படுத்து கிடக்குறாரு. அங்கேருந்து டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயிருக்கிறாங்க. நாங்கள் போயிருந்தப்போ அண்ணா பூங்கா போகல, ரொம்ப டயர்டாக இருந்தது அப்படிங்கிறதுனால லேக்கில் சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வந்துட்டோமே தவிர நாங்கள் பார்க்குக்கெலாம் போகலை. அக்கா போயிருந்தப்போ தான் தெரிஞ்சிச்சு, ஓ இது இவ்வளோ பெரிய பார்க்கா, இதில் இவ்வளோலாம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணுன்னா நல்லா ஜோராக எடுக்கலாம். இங்கே ஒருத்தர் வரவே இருக்கிறாரு பாருங்கள், நல்லா தலையை மட்டும் கட் பண்ணி சொருவி வச்சுருக்கிறாங்க. அழகாக முழுமானாக இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும். தலையை மட்டும் பிடிச்சி சொருவி வச்சுட்டாங்க. அங்கே போனீங்கன்னா நல்லா இந்த உயர உயரமாக இந்த மாதிரி மரம்லாம் நீங்கள் நல்லா பார்க்கலாம் அங்கே. அது நல்லா ஒரு கிடைக்கும் அங்கே பார்க்குறதுக்கு. நான் போயிருந்தப்பே நிறையா இந்த மாதிரி மரம்லாம் வர வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நிறையா பூக்கள் வந்து பூத்துருந்துச்சு. இப்போ சீசன் போல் இருக்குது, நிறையா பூவெல்லாம் பூத்துருந்துச்சு. அங்கேயே எல்லோரும் வந்து நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்களெல்லாம் பார்க்குறப்ப எனக்கே ஜாலியாக, சரி நம்ம friends எல்லாம் யாராவது இருந்தாங்கன்னா இப்படி போகலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் வருது. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு அவங்க போயிட்டுருக்கிறத பார்க்குறப்ப எனக்கு ஒரு மூவி ஞாபகம் வருது. அதில் வந்து பாட்டி கேரக்டரில் லக்ஷ்மி நடிப்பாங்க, மருமக கேரக்டரில் வந்து மதுமிதா நடிப்பாங்க, பேத்தி கேரக்டர் வந்து யாருன்னு பேர் எனக்கு சரியாக தெரில. அப்போ வந்து அந்த லக்ஷ்மி வந்து அவங்க வந்து ஃப்ரீயாக இருக்கணும், வெளில போகணும், அவங்களோட ஓல்டு ஃப்ரெண்டை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டுட்டு அதுக்கு என்னென்னமோ ட்ராமாலாம் பண்ணி கிளம்புவாங்க. அப்படி கிளம்புறப்ப பாட்டி, பேத்தி, அவங்க அப்புறம் மருமக 3 பேருமா சேர்ந்து தான் கிளம்புவாங்க. அந்த trip பார்த்திங்கன்னா பார்க்குறப்ப ஜாலியாக இருக்கும். நம்மளும் இந்த மாதிரி trip போனால் எப்படி இருக்கணும், ரோட் trip போவாங்க அவங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த படம். எனக்கு வந்து பிடிச்ச படம் அது. சரியாக அந்த மூவியோட நேம் வந்து கரெக்டாக எனக்கு ஞாபகம் இல்லை. ஏதோ வரும், என்ன சரியாக ஞாபகம் இல்லை, ஏதோ 3 வேர்ட்ஸ் வர மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்காவது அந்த படத்தோட நேம் ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள். எனக்கு சுத்தமாக மறந்துடுச்சு, ரொம்ப நாள் முன்னாடி பார்த்தது அது.
அங்கேயே வந்து பிளான்ட்ஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. நமக்கு வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். அங்கே ரொம்ப நான் போனப்போ ஒரு 20 ருபீஸ் ரேட்டில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி 10 ருபீஸில் இருந்ததாக ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. இப்போ வந்து 20, 30 அந்த ரேஞ்சில் இருந்துச்சாம். எல்லோரும் இப்போ அதான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. அக்கா வந்து வாங்கலை, ஏன்னா லக்கேஜ் தூக்கணும், அது கஷ்டம், என்னால் ஒருத்தையாக தூக்கிட்டு வர முடியாது அப்படிங்கிறதுக்காக வாங்கலை. இவங்க பார்த்தீங்கன்னா 6 பேர் தானே இருக்காங்க, 7 பேர் சொன்னீங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்களா? அந்த 7வது பேர் இவங்க தான். இவங்க கொஞ்சம் லேட்டாக வந்து ஜாயின் பண்ணாங்க. ஆனால் ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு வந்து. அதாவது லாஸ்ட் இயர் கூட அவங்க வரல, அந்த மீட்டுக்கு வரல. அதனால் அவங்க வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எல்லாரையும் பார்க்குறாங்களா, பேர்லாம் சொல்லி நீயா அது நீயா அதுன்னு சொல்லி ஒருத்தரையாக கேட்டு எல்லாரையும் கண்டுபிடிச்ச அந்த சந்தோஷத்தை பார்க்குறப்ப எவ்வளோ நல்லா இருக்குல்ல, ஜாலியாக இருக்குது. எனக்கெலாம் வந்து அப்படி யாராவது friends இப்போ வரமாட்டாங்களா நேரில், இல்லை எனக்கு இருக்கிற அந்த ஒரு ஃப்ரெண்டாவது நேரில் பார்க்க மாட்டோமா அப்படின்லாம் தோணுது. ஏன்னா ஒருத்தி கூட தான் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன் தவிர இன்னும் நேரில் பார்க்கல. ஒரு ஆசையாக தான் இருக்குது. எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் வெளியில் வந்து சோளம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அளவராக அவங்க போஸ்ட் கொடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுக்கிறப்ப, ஏ சீக்கிரம் எடுப்பா கை சுடுது சோளம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் கேட்குறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு பார்க்குறது. நைட்டு வந்து எல்லோரும் டின்னர் முடிச்சுட்டு அப்புறம் ரூமுக்கு போகலான்னு சொல்லிட்டு டின்னருக்கு வந்திருக்கிறாங்க. டெய்லி நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்டுட்ருக்கிற ஒரு லைஃப்பில் திடீர்னு ஒரு 2 நாளைக்கு சமையலே கிடையாது, நமக்கு ஒருத்தர் சமைச்சு பரிமாறுவாங்க, நம்ம உட்காந்து சாப்பிட்லாம் அப்படிங்கிறது, அது நம்ம வேணுங்கிறத கேட்டு வாங்கி சாப்பிட்லாங்கிறது எவ்வளோ சந்தோஷமான விஷயம் தெரியுமா? அது டெய்லி குக் பண்ணுறவங்களுக்கு தான் அது தெரியும் அந்த இது எப்படின்னு. அப்படி ஒரு சந்தோஷம் அவங்கள்ட்டையும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ரிலாக்ஸ்டாக என்னதான் இருந்தாலும் அந்த ஃபேமிலி இது அவங்களுக்கு இருக்க தான் செய்யுது. அப்போ கால் பண்ணி கேட்டுக்கிறாங்க ஃபேமிலியில் எல்லாம் நல்லா இருக்கீங்களான்னு. அவங்களும் ஃபேமிலியில் எல்லோரும் எல்லாம் பத்திரமா இருக்கீங்களா, எல்லாம் பத்திரமா போயிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களான்னு விசாரிச்சுக்கிறாங்க. அந்த விசாரிப்புகள் இருந்தாலும் நாங்களாம் ரொம்ப வந்து கால் பண்ணல அவளுக்கு, ஏன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும், அவளாக கால் பண்ணுறப்ப நம்ம பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டோம். அந்த முகத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிரைட்னஸ். நான் சொல்லிகிட்டே இருந்தேன், ஏ உங்கள் அம்மாவுக்கு இப்போ தான்டா மூஞ்சில் 1000 வாட்ஸ் பல்பு எரியுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த மாதிரி அவளோட முகமே மாறிடுச்சு, அவ்வளோ பிரைட் ஆகிடுச்சு. சேஞ்சஸ்ங்கிறது எல்லா மனுஷங்களுக்கும் வேணுங்க. சும்மா ஒரே மாதிரி ரொட்டீனாக ஓடிட்டே இருந்ததுன்னா லைஃப் ரொம்ப போர் அடிச்சிடும். போர் அடிக்குங்கிறத விட அதில் ஒரு வெறுப்பு, ஒரு என்ன சொல்கிறது, ச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்துடும் நமக்கு. அதில் ஒரு சின்ன சேஞ்சு, சும்மா ஒரு நாள் 2 நாள் சேஞ்சஸ் கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், அது போதும் அந்த வருஷத்துக்கு ஓட்டுறதுக்கு. எனக்கும் அந்த மாதிரிலாம் வெளியில் நான் போயிட்டு வரேன், எங்கேயாவது அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன், இல்லை நாங்களே வந்து எங்கேயாவது கோயிலுக்கு போயிட்டு வரோம், வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உற்சாகமாக வேலை வந்து இன்னும் சூப்பராக செய்வேன், நான் நல்லா செய்வேன். அந்த சேஞ்சு எனக்கே தெரியும், நமக்கு அந்த சேஞ்ச் தேவைப்படுது அப்படின்னு தோணும்.
நார்மலாகவே சொல்கிறேன், நீங்கள் வந்து இப்படி தான் tour தான் போகணுன்னு இல்லை, உங்களால் வந்து என்ன ஒரு டிஃப்ரென்ஸு கொண்டு வர முடியுமோ, சும்மா பக்கத்தில் இருக்கிற ஒரு கடைக்கு போயிட்டு வாங்க ரிலாக்ஸ்டாக, இல்லை ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒன்றுமே இல்லைனாலும் சும்மா ஒரு வாக்கு அப்படியே டெய்லி இப்படி நடந்து போயிட்டு வாங்களேன், ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும் நமக்கு. அந்த வெளிக்காற்றை சுவாசிக்கிறப்பயே நம்ம வந்து அப்படியே உற்சாகமாயிடுவோம். அது வந்து எல்லாருக்கும் தேவையான ஒன்று தான். அப்போ வந்து இந்த tourலாம் போகிறப்ப பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த குழந்த மனசு வந்து தன்னால் வெளியில் வர ஆரம்பிக்கும். அந்த சேட்டை அதெல்லாம் நல்லா வர ஆரம்பிக்கும். அதுவும் எங்கள் அக்கா வந்து சின்னதுலலாம் பயங்கர சேட்டை பண்ணுவாள். அந்த சேட்டை வந்து இப்போ அவட்ட இப்போ தெரிஞ்சிச்சு, ஆரம்பிச்சிட்டா அவள் சேட்டையை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். அந்த குழந்த மனசு வெளியில் வரணுன்னா இந்த மாதிரி ஒரு tripலாம் தேவை தான். இது இன்னும் சூப்பராக இருக்கும். அதை செகண்ட் பார்ட்டில் நம்ம பார்க்கலாம்.